பிரபல நடிகை ரச்சிதா மகாலட்சுமி தற்போது மேலும் ஒரு புதிய அவதாரத்தில் ரசிகர்களை கிறங்கடிக்க தயாராகிவிட்டார். புதிதாக ஒப்பந்தமாகியுள்ள வெப் சீரிஸ் ஒன்றில் நீச்சல் உடையில் நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் வெளியான ஃபயர் திரைப்படத்தில் படு கிளாமரான காட்சிகளில் நடித்து ரசிகர்களை சூடேற்றியிருந்த ரச்சிதா தற்போது நீச்சல் உடையிலும் நடிக்க ஒப்புக்கொண்டது ரசிகர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி அறிந்த ரசிகர்கள் பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாதே என கமெண்ட் செய்து தங்கள் ஆச்சரியத்தையும் குதூகலத்தையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். ரச்சிதா மகாலட்சுமி சின்னத்திரையில் குடும்பப்பாங்கான கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானவர். சமீப காலமாக அவர் தனது இமேஜை மாற்றும் முயற்சியில் இறங்கியுள்ளார். அதன் வெளிப்பாடாக ஃபயர் திரைப்படத்தில் இதுவரை இல்லாத கவர்ச்சியான கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை திக்குமுக்காடச் செய்தார். அந்த படத்தின் சூடு ஆறுவதற்குள் தற்போது நீச்சல் உடையில் நடிக்க சம்மதம் தெரிவித்து மீண்டும் ரசிகர்களை சூடேற்ற தயாராகிவிட்டார் ரச்சிதா. வெப் சீரிஸ் ஒன்றில் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ள ரச்சிதா மகாலட்சுமி அந்த வெப் சீரிஸில் நீச்சல் உடை காட்சியில் நடிக்க சம்மதம் தெரிவித்துள்ளதாக கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரச்சிதாவின் இந்த முடிவு அவரது ரசிகர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஏற்கனவே ஃபயர் படத்தில் கவர்ச்சி காட்டி கலக்கிய ரச்சிதா தற்போது நீச்சல் உடையில் எந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டுவார் என்பதை பார்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ரச்சிதா மகாலட்சுமி டூ பீஸ் நீச்சல் உடையில் நடிக்க சம்மதித்த தகவல் இணையத்தில் காட்டுத்தீ போல பரவியது. ரசிகர்கள் இந்த செய்தியை கொண்டாடி வருகின்றனர். சமூக வலைத்தளங்களில் ரசிகர்கள் பல்வேறு விதமான கமெண்ட்களை பதிவிட்டு வருகின்றனர். குறிப்பாக பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாதே, ரச்சிதா நீச்சல் உடையிலா, வேற லெவல், இரட்டை மேற்கோள் குறி, வெப் சீரிஸ் பார்க்க வெயிட்டிங், இரட்டை மேற்கோள் குறி, கவர்ச்சி ராணி என்பது போன்ற கமெண்ட்களை ரசிகர்கள் பதிவிட்டு ரச்சிதாவின் புதிய அவதாரத்தை வரவேற்று வருகின்றனர். ரச்சிதா மகாலட்சுமி சின்னத்திரையில் இருந்து வெள்ளித்திரை மற்றும் வெப் சீரிஸ் என தனது எல்லையை விரிவுபடுத்தி வருகிறார். மேலும் கவர்ச்சி கதாபாத்திரங்களிலும் நடிக்க தயார் என அறிவித்ததன் மூலம் அவரது மார்க்கெட் மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீச்சல் உடையில் ரச்சிதா எப்படி நடிக்கப் போகிறார் என்பதை காண ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர்.